பிரைட் ஆஃப் பாரத தேசம் இல்லை பாரத தேசமும் அமை அவரை ஆன்மீகம் வைக்காய் சரி அவர் ஜீவனம் வைக்காய் சரி இதுக்காக வித்தியாச அவங்க ஆங்கு காய் பஜகி தெல்லேஸ் அமை பகவான் ஜோல் ஹவுடிலி அமி கள்ளறவன் உதாரணமு அது ஹலத் பண்ணி கள்ளே அம் நதி ஏற்கனவே கௌசல் மாய் சங்கீவதி சித பேட்டன் ரைட் அவி கடத்த ஃபோன்கின் அச்சுக்கி சீராசி ஆனால் தெல்ல அவரகாமியாஸ் மனத்தை மகத்துவம் மகத்தும் அவங்ககிட்ட கலாய்மணத்தை மினி ஊதிசி ஜுக்கு கரெக்டே விஷயம் இல்லை இல்லை ஹலத் மனத்த விஷயமும் அமியவி ஆங்கும் கல்லறியா பகவான் ஜோல் படைச்சிதி இக்க விஷயம் ஹலத் சச்சராசவா அது தவறானும் பிரசாத் கண் தெரிய பொருள்னு ஹொடிசவக்கா துங்க அம்பட் பாத் அப்பராய் அம்பட் பாதும் ஹலத் சரறிய தலை மாதிரி துசிற பிரசாதன் கை பிரசாத நபரசி குள்ளு எங்க லிம்பு பொங்கல் தேராசி தேவாம் ஹழத் சச்சரிய ஹவுடி சவ இக்க ஆரோக்கியமான விஷயம் ஹழத் மன்த்தேன் இட்ஸ் அ ஆண்டிபயோட்டிக் தவராம்ரி கள்ளராசி அமை தீடி அமி சச்சரரி கும அந்ததால் ஹவுன்ட்டின் சச்சரிய ராஸ்கே சச்சரிய பர தெல பூர சே தேசி தகுவிர சங்கரி தவராம்பிரி கள்ளரி பிரசாதம் சங்கரீமி தேவல் சதுக்கு எல்லா ஹலது அபி ஆண்டிபயோட்டிக் ஃபார் த டோட்டல் பாடி எல்லேசி அமி தீம் பொங்கல் ஹாராஸ் தவராம் தேரி தீம் பொங்கல் தேவாம் அபி கால்சியம் பொரிர் ஹாய் அவரை போன்ஸுக்கு திக்க சோட் கருத்து வயதில்லை தெரியல தெய்வாத் உங்கள் தோராம்பி அப்பரசு சோட்டு சோடை குள்ளு பொங்கல் அப்பரசு அயன் சத்து திக்கையே சேர்த்த குழு பொங்கலும் குள்ளு பொங்கலும் அயன் சத்து திக்க பெளி பகவான் பகவான் பிரசாதன் கல்லறிய சொக்கட் மண்டவளம் தையி குழு பொங்கல் கீரை சேனதி திக்க அயன் சத்து அப்பையா அவங்க தெரியல மாதிரி சேர்த்த தூபுமவி அவங்க ஆன்டிபயோட்டிக் சேர்த்த சொக்கட்டு டூப் தெலவி எல்டிஎல் கொழுப்புதில்லை சாரி லோ எல்டிஎல் கொழுப்புனால ஹெச்டிஎல் கொழுப்பு டென்சிட்டி லிபிட் ப்ரொஃபைல் பண்ணணும் தெலவி ஆங்கு சொக்கட் கொழுப்புதில்லை தெல சோட்டுவும் சேத்த தெல சோட்டு சொடி அந்தரிய உண்ட வஸ்து உண்ட பொங்கல் வைக்காய் சரி நிஜா உண்ட பொங்கல் வைக்காய் சரி தெல ஹச்டிஎல் பண்ணத்த கொழுப்பு அவி ஆங்கு சொக்கட் கீத்து வரைய கொழுப்பு தெல்லவி சோட்டு ஹந்தரி அந்தரிய ஹால்த்தி அப்பரிய தெல பிரசாத் கான் அபரஸ் உட தீர்த்து உன் துளசி தீர்த்தமாக அமை கள்ளராஸ் வந்து உன்ட்ட நன்ன உண்ட திஸ் இன் ட்ராப்ஸ் ஒடி அவங்க இப்போ விடறியதில்ல தெல திக்க மகத்துவம் ஹேயா எகைன் இட் இஸ் எ கிரேட் ஆன்டிபயாட்டிக் உண்ட பொஷ கோலோ தெலகப்புறம் உண்ட தீர்வு தெல தவராம்பியாமி கள்ளராஸ் சொக்கட் சுவாசம் உடனே ஹோம் கேரடி தாம்ஜி தெல தூம் கள்ளி சவ துற சுவாசமு துற சுவாசமும் அய்யாய் தெல ஆங்கு சிக்க திக்கச்சோட் கறித்துவாய் இதில் மாதிரி இக்கை விஷயமும் தவராம் சேர்த்தேன் உன்னோட தௌராம்பியா பிரசாதங்கள் கல்யாணத்தை இக்கை விஷயம் சேர்த்தேன் அவுண்ட விஷயம் இல்லையே மேம் கோரமெண்ட் சேனதி அதோட நசரா சத்தி ஐகராஸ் சொக்கரோட சங்கீதம் ஐகராஸ் உண்ட கிணிங்காட் சதுதி உண்ட தொண்டை சத்தி தி ஐகராஸ் நரம்புனு வைப்ரேஷன் தி சொட் கருத்துவை அவங்கக்கிட்ட ஹிதம் கருத்துவை அமை காய் ராக் செங்காடி காய்காடி செய் மியூசிக் ஐகேசியம் பண்ண தெரியல நசரால் சத்தி ஐகேசியமானது சில ஆங்கு உண்ட லேஸ்கான உண்டு வைப்ரேஷனாகி அவங்க கையை சோடுஹ்றாய் அவங்க கலைக்கெல்லாம் தான் இ கைய விஷயம் சோடுஹ்றாய் இல்லை ஒரு தௌரானம் அப்ரிய இல்லை அவரை பாரத தேசம் செத்த மகிமை உடனே தவராம்ஜி இக்கச்சோடிய விஷயம் கள்ளராஸ் மனத்தை ஆங்குக்கு பஜவரி ஒக்கொக்க விஷயம் சுவாசம் வைக்காய் சரி கனி வைக்காய் சரி போன் வைக்காய் சரி நரம்பு வைக்காய் சரி இக்கோ விஷயம் கவி உட மகத்துவம் கன் அமக்கோ கெரி தவறி மனத்தைஜி இல்லை உண்ட விஷயம் நீ கரடறியா அடுத்து கண்டிநியூ கேரோஸ்